What is your opinion about the stores that you just launched? So we want to know from your opinion.
Okay. So, check. Can you, can you hear? Yeah. Um, it's an honor for me இன்னைக்கு நான் சலானி inaugurate பண்ணறதுக்கு. It's my first inauguration event as well. So thank you Chalani for inviting me. Um, நீங்க கேட்ட மாதிரி மற்ற ஜுவல்லரிக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு கேட்கும்போது I feel இங்க வந்து எயிட்டீன் கேரட் கோல்ட் அது வந்து அதுல இருக்கிற யூனிக் டிசைன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஏன்னா காலேஜ் கோயர்ஸ், ஸ்கூல் கோயர்ஸ் எல்லாருமே வந்து அதை போடலாம். ஆஹ் வேற இடத்துல அது பார்த்தோன்னா ரொம்ப ஹெவியா அந்த மாதிரி இருக்கும். பட் சலானில I felt I personally feel they have an unique collections and collections are too good.
So ma'am, being the first time experience, உங்களுக்கான இது first experience ஒரு inauguration வருது. Then also, we had a very, very grand inauguration done by you, the very beautiful yourself. We want to know, we have the Feather by Chalani store also that talks about silver jewelry. இப்போ எல்லாரும் பாத்தீங்கன்னா gold price increase ஆகுறதுக்கு, not everybody can afford gold jewelry. But when we talk about silver jewelry, how did you feel the collection was? When did you just see? You had a look at the entire Feather jewelry. So we want to know what was your experience about it.
Yeah, so அவங்க சொன்ன மாதிரி சில்வர் ஜுவல்லரி விரும்புறவங்களும் இருக்காங்க, கோல்ட் ஜுவல்லரி விரும்புறவங்களும் இருக்காங்க. ஃப்ரம் கோல்ட்ல இருந்து எனக்கு சில்வர் டிஃப்ரென்ஸ் என்ன தெரிஞ்சதுன்னா, சில்வர்ல கூட அந்த கோல்ட் பிளேட்டட் வச்சு அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் காமிச்சிருக்காங்க. அது வந்து அஹ், நம்மளால இப்போ கோல்டு அஃபோர்ட் பண்ண முடியலன்னா சில்வர் அஃபோர்ட் பண்ணலாம். நான் நான் இருந்தேன்னா நான் போய் சில்வர் ஜுவல்லரியில தான் வாங்குவேன். ஏன்னா அந்த கோல்டு அதுவே வந்து கோல்டு மாதிரி தான் இருக்கு. அதனால yeah.
I think you have in bullseye. You got what we were looking for. So your eyes definitely looked out for the silver jewelry and the gold finish itself.
Yeah.
All right, and I think the entire audience is excited to know about your next movie project that you're coming up with.
Yeah, yeah.
So can we please know about it? அடுத்ததாக உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, திவ்ய பாரதி மேம் என்ன படம் நெக்ஸ்ட் பண்றாங்கன்னு. So I think we're all excited to know which movie she's doing next. Yes, boys, are you excited? All right, let's go, please.
So uh, I have a release uh, in around around November. Uh, கதிரோட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன், அது ரிலீஸ் ஆக போகுது. And my first Telugu movie Goat, that is also that will also be releasing around November. And ரெண்டு ஸ்டோரி கேட்டுட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் அதுவும் சைன் பண்ணுவேன்னு நினைக்கிறேன், ஹோப்ஃபுல்லி.
All right, I think everybody will be excited to see you on screen. They must be feeling lucky enough today to see you off the screen, shining so bright. If the press, we leave the open floor to ask the questions to you.
Yeah, yeah, sure.
So we are open for the press questions. இப்போ நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கலாம். Also, we will have the man behind the group of Chalani. So, உங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க ஒருத்தர் வந்து பேசினா அப்படியே எல்லாரும் கேட்பாங்க. So likewise, let us now take a moment to let the man himself talk to all of us, and that is Sri Jayantilal Chalani. இந்த ஒரு பிரம்மாண்ட லான்ச்சுக்கு வந்து அவரும் சில வார்த்தைகள் பேசணும்.
நிறைய பேர் வந்து வெள்ளியை விரும்புகிறாங்க, வெள்ளி ஜுவல்லரி விரும்புகிறாங்க. அதை வந்து ஒரு பெரிய யூஎஸ்பியை வச்சு நாங்கள் செய்திருக்கோம். உங்களுடைய எல்லாருடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை. கண்டிப்பாக வாங்க, ஒரு தடவை விசிட் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். Thank you very much.
மூணு பேரும் என்னோட மருமகன் மூணு பேரும். ஆமா, என் ஃபர்ஸ்ட் மருமகள்.
All right, we are open for the questions from press. இப்போ நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கலாம். ஆ, இருக்கு இருக்கு மைக் இருக்கு.
Hi ma'am.
Hi sir.
ஒண்ணும் இல்லை, இப்ப என்னன்னா பெண்களுக்கு வந்து கோல்டு மேல ரொம்ப ஈர்ப்பு தான் அதிகம், சரிங்களா?
ம் ம்
அவங்க வந்து அஹ், வெள்ளிக்கு வந்து கன்வெர்ட் பண்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா,
எப்படி கன்வெர்ட் பண்ணுவோம்? எப்படி வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணுவோம்?
பேசி கன்வின்ஸ் பண்றது ஒரு ஒருத்தவங்களோட ஃபேமிலி ஃபினான்ஸ் பொறுத்தும் இருக்கு. நம்ம எல்லாரையும் அப்படி ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நிறைய பேருக்கு கோல்ட் பிடிக்கும். ஸோ அதுதான் இன்னைக்கு நான் சலானில பார்த்த மாதிரி நான் இப்போ இதுக்கு வந்திருக்கேங்கிறதுக்காகலாம் நான் பேசல. ஜென்யூனாவே எனக்கு வந்து ஒரு சில்வர் ஜுவல்லரியில கோல்ட் பிளேட்டட் வச்சு பார்க்கும்போது அது அது ரொம்ப நல்லா இருக்கு. சில்வர் மாதிரியே தெரியல. அண்ட் நகைன்னு வந்துட்டாலே எல்லாமே வந்து ஒரு சேவிங்ஸ் தான். அது கோல்டா இருக்கட்டும், சில்வரா இருக்கட்டும், எல்லாமே. ஸோ
செலானியை பொறுத்த வரைக்கும் கோல்டு, சில்வர், டைமண்ட், சரிங்களா?
ஆமா,
அதுல வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எது நீங்க எடுப்பீங்க?
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. எல்லாமே டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப யூனிக்கா இருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு. யூஸ்வலா I'm very stone, white stone பேஸ்டா பிடிக்கும். ஸோ எனக்கு டைமண்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு.
மேடம், நகை விலையெல்லாம் இப்போ கூட்டிகிட்டே போகுது நகை விலை. அஹ் பெண்கள் வந்து கல்யாணம்னா இத்தனை பவுன் அத்தனை பவுன் நிறைய வீட்டுல வந்து ப்ரெஷர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த பெண்கள் கோல்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு.
சாரி, புரியல. ஆமா ஆமா.
மேரேஜ்னா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இவ்வளவு பவுன் நகை போடுங்க, இவ்வளவு பண்ணுங்க அப்படின்னு ப்ரெஷர் கொடுத்தாங்க.
ஆ, ஆ.
அந்த மாதிரி ஆட்களை என்ன நினைக்கிறீங்க? அந்த பெண்களுடைய மனநிலை என்ன நினைக்கிறீங்க?
வரதட்சணை கேட்கிறாரு, வரதட்சணை மட்டும் கேட்கிறாரு.
வரதட்சணை கொடுக்கறதையும் நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது, நம்மளும் கொடுக்க கூடாது. ஆஸ் லாங் அஸ் பேரண்ட்ஸ்க்கு அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து கொடுக்குறவங்க கொடுக்கட்டும். மற்றபடி வரதட்சணை எல்லாம் கேட்டாங்கன்னா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
Hello ma'am.
Yeah.
Actually பொண்ணு அப்படின்னாலே அழகு. பெண்களுக்கு வந்து நகை போட்டு பார்க்கும்போது அது இன்னமுமே அழகா இருப்பாங்க இல்லையா?
ஆமா.
சோ வந்து நிறைய நகைக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னதான் நம்ம ஆடம்பரமா செலவு பண்ணாலும் நகைக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது அது இன்வெஸ்ட்மெண்ட்டாவும் இருக்கு, நம்ம வெளியில போட்டு போறதுக்கு ரொம்ப அழகாவும் இருக்கு இல்லையா?
ஆமா.
சோ நகை வாங்கக்கூடிய பெண்கள், வளர்ந்து வரும் இளைய பெண்கள், இளைய சந்ததிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்க சொன் நீங்க சொன்னதுலயே இருக்கு. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளா ஸ்பெண்ட் பண்ணணும். ஆஹ் பணம் இருக்குன்னு செலவு பண்ணாம. ஏன்னா இப்போ லேண்டா இருக்கட்டும், நகையா இருக்கட்டும், எல்லாமே இன்னும் வருஷம் போக போக இன்னும் அதோட வேல்யூ அதிகமாகுது. So I personally feel investing in gold and land are like ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது டெஃபினட்டா எல்லாருமே அதை பண்ணணும்.
Thank you ma'am.
Madam, அதுக்கப்புறம் வந்து உங்க மேரேஜுக்கு எந்த இடத்துல நீங்க கோல்டு எடுப்பீங்க, இல்ல டைமண்ட் எடுப்பீங்க?
சார், மேரேஜ் ஆகுமானா எனக்கு நம்பிக்கை இல்லை சார். அதனால சேவிங்ஸ்க்கு எல்லாம் வாங்கி வச்சுக்கலாம்.
மேடம், இப்ப வந்து சோசியல் மீடியால நீங்க பாத்தீங்கன்னா யார் நல்லது பண்ணா கூட வைரல் பண்றாங்க, ஒரு மாதிரி விஷயத்த வந்து தவறா கொண்டு கொண்டு போறாங்க.
சாரி,
சோசியல் மீடியால நம்ம நல்லதே பண்ணாலும் அது வந்து வைரல் பண்ண தவறா கொண்டு போறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது எல்லாரோட பெர்ஸ்பெக்டிவும் பொறுத்து. ஏன்னா ஆஹ், ஒரு சில ஈவெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா திடீர்னு யாராவது கால் மேல கால் போட்டிருக்காங்கன்னா மேபி அவங்களுக்கு ஒரு கால் வலிச்சிருக்கலாம், அதனால அவங்க அந்த கால் மேல கால் போட்டிருக்கலாம். அது தூரமா இருந்து பாக்குறவங்க வந்து ஓ இந்த பொண்ணு திமிரு, இந்த பையனுக்கு திமிரு, அந்த மாதிரி பேசுவாங்க. மோஸ்ட்லி சோஷியல் மீடியா பொறுத்த அளவுக்கு எல்லாரோட பெர்ஸ்பெக்டிவ் மேட்டர்ஸ். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி வளர்ந் வளர்ந்துருக்கும், ஒரு ஒரு ஃபேமிலியில வளர்ந்துருக்கும். ஒரு ஒரு சிலருக்கு இது தப்பு, இது கரெக்டானு இருக்கும். அதனால எல்லாருக்குமே ஒரு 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 பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. ஆஸ் லாங் அஸ் நம்ம நல்லா பண்றோமா, நம்ம நல்லா இருக்கோமா, அது போதும்.
ஹீரோயின்லாம் வந்து ஒரு அளவு பெருக்கு லெவல் வந்துட்டாங்கன்னா அரசியல் போக ஆசைப்படுவாங்க. உங்களுக்கு அரசியல் போக ஆசை உண்டா?
சத்தியமா இல்ல, அதெல்லாம் இல்ல. Done. Thank you, thank you so much. Thank you guys. Thank you, thank you, thank you.
All right, thank you so much, Miz Divya Bharati, for being so patient enough to answer all of our queries, all of our questions. And I think today is